வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து ஆதரவு தாருங்கள். என்றென்றும் நன்றியுடன் அப்துல்லா. சமீபத்தில் மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா சேமங்கலம் ஊராட்சியில் நடந்த முகாம். அதாவது ஒரு காலத்தில் நாங்கள் சிறு வயசாக இருக்கும்போது என்னோட பட்டா பெயர் மாற்றுறதுக்கு, பட்டா வாங்குறதுக்கு நாகை மாவட்டம் சென்று ரொம்ப அலைஞ்சி அலுத்து வெறுத்து போய் வந்துடுவோம். அதன் பிறகு கொடுத்த மனு என்ன ஆனது ஏதானது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு மிகவும் கஷ்டப்பட்டோம். எங்கள் கிராமத்தில் பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஆனால் தற்போது வந்த கலெக்டர் மிகவும் கனிவுடனும் அன்புடனும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வராரு அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள நிகழ்வு. இதை பார்க்குறீங்களே, ஒவ்வொரு துறையும் தனித்தனியாக பிரித்து தனித்தனியாக பார்த்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் குறைகளை கேட்டு மிகவும் சிறப்பான ஒரு பணியை தொடங்கி வச்சிருக்காங்க மக்களுடன் முதல்வர் முகாம். நான் கூட என்னோட சொந்த கிராமத்தில் ஒரு வீடு கட்டணுன்ட்டு கடந்த பத்து வருடமா பல முறை முயற்சி பண்ணி பலருக்கு மனு கொடுத்து பலர்கிட்ட போராடி அந்த வீட்டை கட்டுறதுக்கு முயற்சி செய்யும்போது பல நாள் முயற்சி பண்ணியிருக்கோம், பல நாள் மனு கொடுத்துருக்கோம். முன்னால் உள்ள கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். செம்பனார் கோயில் ஊராட்சியில் போயிட்டு பல நாள் அலைஞ்சிருக்கேன். மனு வாங்கப்பட்டது. அரசாங்க உதவியோடு தான் வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட கனவு. அதோடு மட்டும் இல்லை, என்னோட மனைவி பேரில் அந்த வீட்டை கட்டணுன்ட்டு சுமார் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி பேஸ் மட்டம் போட்டால் வீடு கிடைச்சிடும்னு சொன்னாங்க. பேஸ் மட்டம் போட்டு பல வருஷம் ஆச்சு. முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்தேன், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன், அங்கே உள்ள கிளர்க்கிட்ட மனு கொடுத்தேன், வைஸ் பிரசிடண்ட்ட மனு கொடுத்தேன், கவுன்சிலர்கிட்ட மனு கொடுத்தேன். இது எல்லாமே வந்து நடைமுறையில் ஒத்து வருமா வராதாங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வீடு கிடைக்கல. ஆனால் இந்த முறை மக்களின் முதல்வர் முகாம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அங்கே உள்ள பொதுமக்கள்கிட்டலாம் கலெக்டர் அவர்கள் மிகவும் கனிவோடும் அன்போடும் அங்கே உள்ள விவசாய உரங்கள், இயற்கை உரங்கள் மற்றும் டாக்டர்ஸு கணினி முறையில் எந்த அளவுக்கு எல்லாரும் பணியாற்றுறாங்க, வாங்குகிற மனுவை வந்து எப்படி வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத மைக்கு மூலமாக சொன்னாங்க. வீடு வீடாக தேடி வந்த மாதிரி மக்கள் கூட்டம் அலைமோதி அந்த நிகழ்வு நடந்தது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மனுவையும் ஏற்றுக்கிட்டாங்க. வீட்டுக்காக நான் வந்து கட்டுறதுக்கு எனக்கு வாய்ப்பு தாங்க, எனக்கு கலைஞர் வீடு திட்டத்தில் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு என்னோட மனுவும் கிளர்க்கு பாலு அவர்கள் மூலமாகவும் மனு கொடுத்துருக்கேன். இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, எங்க தெருவில் என் கூட மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்னு பழகுற நண்பர்கள் ஒருத்தர் கூட இந்த மனு வந்து கொடுக்க போறோம், கலெக்டர் வராங்க, மந்திரி வராங்க, எம்எல்ஏ வராங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லைங்க. அதன் பிறகு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதன் பிறகு ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்கங்கிறதெல்லாம் வேறு பக்கம். கூட பழகுன நண்பர்களே இப்படிலாம் செய்கிறாங்க. அவங்க தான் என்னோட வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணாங்க, அவங்க தான் வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்து நாலஞ்சு வருஷமா அந்த வீடு அப்படியே நிற்கிதுங்க. இதுதாங்க எங்க கிராமத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். மாமம்பாங்க, மச்சாம்பாங்க, மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் சேர்ந்து பேசுவாங்க, விளையாடுவாங்க. அந்த அரசியல்னு வந்துட்டா அவங்க என்னவோ சொந்த காசை கொடுத்து சொந்தமா எல்லாருக்கும் உதவி பண்ற மாதிரி சிலர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை நான் அன்பளிப்பா கொடுக்குறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட குறைகளை எந்த அளவுக்கு கலெக்டர் கேட்டு அதுக்கு நல்ல விதமா செய்யறாரு. ஒரு காலத்துல அந்த கிராமத்துக்கு கரண்ட் வர்றதுக்கு நான் காரணமா இருந்திருக்கேன். அந்த கிராமத்துல ரோடு போடுறதுக்கு எங்க அப்பா காரணமா இருந்திருக்காங்க. அந்த குளத்துல படிதுறை கட்டுறதுக்கு எங்க அப்பா காரணமா இருந்திருக்காங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து அந்த கிராமத்தை முன்னேற்றணும்னு நினைச்ச எங்க குடும்பம், என்னோட வீடு, எங்க ஊரு பள்ளிக்கூடத்தை முத கொண்டு சீரும் சிறப்புமா அமைக்கணும்ட்டு பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதையெல்லாம் வந்து நான் கேட்க போனாக்க என் மீது குற்றம் சுமத்துற சில அதிகாரிகள், இங்க பார்த்தா மனு கொடுக்குறேன், அங்க பார்த்தா மனு கொடுக்குறேன்ட்டு. இப்ப கிராமத்தை தேடி ஒரு கல்யாண விஷயமா போயிருந்தேன். அந்த நேரத்துல தான் இந்த நிகழ்வு நடந்தது. என் நண்பர்கள் சொல்லியிருக்கலாம், சொல்லல. அதோட மட்டும் இல்லாம வீடு வீடா போய் போட்டோ கேட்டாங்க. எனது நண்பர் தான் போட்டோ கேட்டு அந்த கட்சிக்காரங்களா பார்த்து அவங்களோட போட்டோ வாங்கி பேனர் அடிச்சாங்க. அப்ப அந்த கிராமத்துல நானும் வரி கட்டுறேன். நானும் நாற்பது ஐம்பது வருஷமா அங்க வந்து எல்லா நன்மைகளுக்கும் எல்லா தீமைகளுக்கும் கலந்து கொள்றேன். ஆனா என்ன பார்த்து என்னோட போட்டோ வாங்கி அதுல போடக்கூடாது, அந்த பேனர்ல வைக்கக்கூடாதுன்ட்டு என்னை ஓரம் கட்டினாங்க. நின்று கூட பேச மாட்டினாங்க. அவங்களையும் சேர்த்து தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன் இதை சொல்றீங்கன்னா, பரந்த மனப்பான்மை வேணும் ஒரு மனிதனுக்கு. பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்தோம், அதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுதுல. நாலு பேர் வேணும், அதை புரிஞ்சுக்கணும். அது புரியாத மனிதர்கள் இன்னும் வாழுறாங்க. இப்போ வந்து இந்த கலெக்டர் அவர்கள்ட்ட கொடுத்த மனு அத்தனையும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி தந்திருக்காங்க. மக்களுடன் முதல்வர் முகாம். இதுல வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மாற்றுத் திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உதவித்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம், மீனவ நலத்துறை, இப்படி ஏகப்பட்ட துறையை சார்ந்த பல அதிகாரிகள் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, வாழ்வாதார கடன் உதவி, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மயிலாடுதுறை மாவட்டம். இப்படி ஒரு மக்களுடன் முதல்வர் என்ற முகாம் நடத்தினாங்க. மிகவும் சந்தோஷமா இருந்தது. பல பேர் பல விதங்கள்ல பல நேரங்கள்ல என்னை வந்து புறக்கணிச்சிருக்கலாம். இதுல பார்க்குற அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்களும் என்னை வந்து பல நாள் கேவலப்படுத்திருக்காங்க. அதாவது நான் எங்கே பார்த்தாலும் மனு கொடுக்குறேன், நான் வீட்டுக்காக அலைகிறேன் அப்படிங்கிறது இதை பார்க்குறீங்களா. முக்கியமாக இவர் வந்து என்னை வந்து கேவலமாக பேசினவர் தான். ஒரு அரசாங்கம் செய்கிற உதவி, அரசாங்கம் செய்கிற நன்மைகள், அதை வந்து கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுப்பேன், கட்சிக்காரங்களுக்கு தான் செய்வேன், அவங்களோட போட்டோவை தான் போடுவேன், இவங்களோட போட்டோ தான் போடுவேன்ட்டு அலக்கழிச்சு எனக்கு கடைசி வரைக்கும் அந்த வீடு கிடைக்காமலே இது வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். இதை பார்க்குறீங்களே, அமைச்சர் வாக்கு கொடுத்துருக்காரு, கண்டிப்பா எனக்கு வீடு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட தான் இந்த காணொலி. யாரையும் குற்றம் குறை சொல்லலை. அரசாங்கம் கொடுக்கிற உதவியை மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு நீங்க இந்த G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். உங்க கிராமத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தாலும் எனக்கு அனுப்புங்கள். கண்டிப்பாக இந்த அமைச்சர் அவர்கள், எம்எல்ஏ அவர்கள், அரசு அதிகாரிகள், கலெக்டர் அவர்கள் அனைவருக்கும் எனது இந்த யூடியூப் மூலமாக மக்களுடன் மக்களாக அரசாங்க அதிகாரிகள் செயல்பட்டால் இன்னும் வருங்காலம் மிகவும் செழிப்பாக இருக்கும் என்பது G M B Mayavaram Vasanai Abdullah நன்றியுடன் மாயவரத்தார்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?